எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ சிலியில் எக்ஸ்ட்ரீம் சவுத்தில் இருக்கிறேன், போர்த்தோ நத்தாலிஸ் அப்படிங்கிற இடத்துல. நீங்கள் இந்த சிலியோடைய லேண்ட்ஸ்கேப் பார்த்தீங்கன்னா very narrow but very long. அதான் அந்த அவங்களுடைய ஜியோகிராஃபிக்கல் லொக்கேஷன். கிட்டத்தட்ட 5000 கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு லென்த்து, விட்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அதில் half of them like a desert, other half of them like a cold இதாக இருக்கும் அந்த படகோனியா. இது வந்து ஒரு மாதிரி வித்தியாசமான லேண்ட்ஸ்கேப். நான் இதில் அந்த 2 சர்க்கிள் பண்ணியிருக்கேன்ல, இருக்கிறது வந்து போர்த்தோ நத்தாலிஸ். அங்கேருந்து ஒரு கப்பல் இருக்குது, ஃபெரியில் சரக்கு கப்பல், அந்த போர்த்தோ மாண்ட் வரைக்கும் போகிறதுக்கு. இந்த இதுக்கு வந்து சாண்டியாகோங்கிறது தான் வந்து சில்லியோடைய கேபிட்டல் சிட்டி. இப்போ என்னுடைய பைக்கு சுச்சுவேஷன், என்னோடய ஹெல்த்னால ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2500 கிலோமீட்டர் குறைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த சரக்கு கப்பலை வந்து நான் போர்த்தோ நத்தாலிஸ்லேருந்து புக் பண்ணி, அது ஒரு 5 நாள் பயணம். அது வந்து அந்த பசிபிக் ஓஷனை ஒட்டியே அப்படியே போகும். நீங்கள் இந்த இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த க்ரீனாக இருக்கிற பக்கமெல்லாம் it's a no man, இது மக்களே வாழ்கிறதில்ல. சில்லியில் பாதிக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஐலாண்டாக இருக்கிறதெல்லாம் மலைகள். அங்கே யாருமே மனிதர்களே கிடையாது. அந்த மலைகளுக்கு ஊடால ஒரு வாட்டர்வே இருக்குது. அது வந்து கடல் இல்லை, ஆறும் இல்லை, அது ஒரு மாதிரி கெனால் மாதிரி. It's connected with sea, but வந்து நிறைய மலைகள். இந்த ரூட் வந்து ஒரு யூனிக்கான route. It's a very very unique. And இதில் எனக்கு பயணம் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைத்தது வந்து ரொம்ப I was really happy. ஏன்னா இது வந்து உலகத்தில் ஒரு யூனிக்கான ஏரியா. ஈவினிங் வந்து ஒரு 8 மணியை போல் போர்த்தோ நத்தாலிஸ் 9 மணிக்கு வந்தாச்சு. போர்ட் பண்ணுறக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சன்செட்டெல்லாம் 10 மணி ஆகும் இங்கே வந்து சன்செட்டு. இதுதான் அந்த கப்பல் நாங்கள் போகிறது. இது வந்து 8 ஃப்ளோர் இருக்குது. அதில் 3 ஃப்ளோர் வந்து பேசஞ்சருக்கு, 3 டெக்கு, அப்புறம் ஒரு 5 டெக் வந்து கார்கோ. இது பார்க்க சின்ன கப்பலாக இருக்குது, இது ரியலாகவே ரொம்ப பெரிய கப்பல். அந்த ஊரில் வந்து 10 மணிக்கு மேலே சன்செட்டு. அந்த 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 இடம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இதுதான் அந்த போர்ட். நாங்கள் வந்து கப்பலில் அங்கே எல்லாம் இப்போ கார்கோ லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து கொஞ்சம் பேப்பர் ஒர்க்லாம் நிறையா இருக்குது. ஏன்னா இது வந்து டேக்ஸ் ஃப்ரீ ஜோன் அந்த சில்லிலேயே. அங்கேருந்து இந்த போர்த்தோ மான், போர்த்தோன்னா போர்ட், அது ஸ்பானிஷில் வந்து போர்த்தோங்கிறாங்க, மான் போர்ட், அதுதான் நான் போக வேண்டிய இடம். அங்கே வந்து அது வந்து டேக்ஸ் ஃப்ரீ ஜோன். அங்கே நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவர் ஒரு அமெரிக்கன், இவர் பேர் வந்து மேட்ன்னு சொன்னார். இவர் வந்து அந்த பக்கம் ட்ராவல்காண்டி வந்திருக்கார். பைக்கில் வரல, ஃப்ளைட் பண்ணி போர்த்தோ நத்தாலிஸ் வந்துட்டு அங்கேருந்து உஷ்வாயாவுக்கு மறுபடியும் ஃப்ளைட் பண்ணுறாரு. இந்த பையன் வந்து இவன் இன்னொரு அமெரிக்கன் பைக்கர். இவன் கலிஃபோர்னியாவிலேருந்து என் பைக்கை பார்த்து அங்கே வந்திருக்கான். அவனும் வந்து அந்த பொலிவியா உள்ளே போக முடியாமல் அவனும் வந்து இப்போ உஷ்வாயாவை நோக்கி போயிட்டுருக்கான். இவங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறது வந்து பேன் அமெரிக்கன் ஹைவே அப்படின்னு சொல்லுவாங்க. அது அலாஸ்காவிலேருந்து ஆல் the way Argentina Ushuaia அந்த ஹைவேல. அதில் எல்லா நாடும் போக முடியாது, ஒரே ஹைவே. அப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் ஷேர் பண்ணோம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அவன் வந்து நான் ஆப்போசிட்டாக போகிறான். நான் வந்து இப்போ நார்த்தை நோக்கி போகிறேன், அவன் சவுத்தை நோக்கி போகிறான். உஷ்வாயாவுக்கு போய்கிட்டு இருக்கான், அந்த உலகத்தின் கடைசி சிட்டி. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த ஈவினிங் ஒரு 10 o'clock ஆயிடுச்சு. அப்போவும் வந்து வெளிச்சம் இருந்தது. அப்போ வந்து இந்த பேசஞ்சர்ஸ் எங்களுடைய பைக்கெல்லாம் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். அந்த ஷிப்பிங் கம்பெனி அவங்க தான் லோட் பண்ணுவாங்க. நம்ம பைக்கெல்லாம் கொடுத்து சாவியெல்லாம் கொடுத்து பேப்பர்ஸ் எல்லாம் சைன் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துடணும். அப்புறம் நம்ம பேசஞ்சரோட போர்ட் வந்து அங்கே பக்கம்னாலும் எல்லா பேசஞ்சர்ஸையும் வந்து ஒரு வேனில் ஏற்றி, இதுதான் அந்த வெயிட்டிங் ரூம், இவர் தான் அந்த மேனேஜர். அப்புறம் உள்ளே கொண்டு போய் விடுவாங்க. நம்ம அங்கே உள்ளே போனோன்னா நம்ம எல்லாருக்கும் எந்தெந்த கேபின் ரூம் நம்பர் கீயெல்லாம் கொடுத்து ஒரு எல்லாத்துக்கும் அங்கே இது பண்ணுவாங்க. இது ஒரு ஃப்ளோர். இந்த ஃப்ளோர் தான் நாங்கள் தங்கி இருந்தது. ரூம்லாம் நல்லா இருக்கும். ஒரு எங்கள் ரூமில் வந்து மொத்தம் 8 பெட்டு, அதாவது 4 பெட்டு டபுள் டெக்கர் மாதிரி. ஆனால் நாங்கள் போன அன்றைக்கின்னு பேசஞ்சர்ஸ் இல்லாதனால 4 பேர் தான் நாங்கள் இருந்தோம். அதில் 2 பைக்கரு, ஒரு பையன் ஜெர்மன். அங்கே அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும், ஹாட் வாட்டர் வரும். நல்லா ஒரு மாதிரி இது, அதாவது க்ரூஸ் ஷிப் அளவுக்கு இல்லாட்டினாலும் நல்லா இருந்தது. பெரிய டைனிங் ஏரியா, இது வந்து ஒரு டைனிங் ஏரியா. அங்கே டிவி ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த ஷிப்பில் வந்து இன்டர்நெட் கிடையாது, பேசஞ்சர்ஸ்க்கு இன்டர்நெட் கிடையாது. பட் நல்ல நிறைய ஸ்பேஸ் நம்ம நடந்து போகிறதுக்கு. சாப்பாடு வந்து 3 வேளையும் கொடுப்பாங்க. நல்ல டீசெண்டான சாப்பாடாக இருக்கும். அது போக காஃபி, ட்ரிங்க்ஸ்னால் cool drinks, not alcohol. Alcohol not allowed, alcohol not allowed, smoking not allowed. But அதுக்குன்னு கொஞ்சம் டெசிக்னேட்டட் ஏரியா இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் வந்து பயங்கர விண்டு, அந்த விண்டாக இருக்கிறதுனால இது அந்த டைனிங் ஏரியா. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேப்பில் இந்த இது ஃபுல்லாக சில்லியோடைய பசிபிக் ரீஜியன். அங்கே ஃபுல்லாக அந்த க்ரீன் க்ரீனாக இருக்கிறது ஃபுல்லாக மலை, எல்லாமே நோ மேன் ஏரியா. அங்கே மக்கள் யாருமே வசிக்கலை. இதுதான் எங்கள் கப்பலுடைய ஃப்ரெண்டு. இது வந்து அந்த மலைகளுக்கு உள்ளாலேயே போய்கிட்டு இருக்கோம்.
உலகத்திலேயே இன்னமும் வந்து ஒரு கண்டாமினேட் ஆகாத ஒரு வாட்டர் ஏரியான்னா இந்த சீ தான். ரொம்ப கிறிஸ்டல் கிளியர் வாட்டர், ரொம்ப பியூரான வாட்டர். ஏன்னா இந்த சுற்றி இருக்கிற மலைகள்லாம் இன்னமும் பனியோடு தான் இருக்குது. அங்கே யாருமே ஆள்களே வாழல. அதான் நான் வந்து இந்த 2300 கிலோமீட்டர் பயணம் செஞ்சதில் ஒரே ஒரு மலை ஒட்டி தான் ஒரு மக்கள் வாழ்கிற இடம், மிச்சம் எல்லாமே எம்டி தான். அங்கே யாருமே மக்களே கிடையாது. ஸோ வந்து இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஃபிஷ்ஷிங் மட்டும்தான் நடக்கும், கொஞ்சம் ஷிப்பு. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பனாமா கெனாலில் வர முடியாதவங்க சுற்றி வரணும்னா இந்த வாட்டர்வே எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த இது அட்லாண்டிக்லேருந்து பசிபிக் வந்து சேரணும்னா இந்த வழியாக வருவாங்க. பட் வந்து இப்போ பனாமா கெனால் இருக்கிறதுனால இதில் டிராஃபிக்லாம் ரொம்ப கிடையாது, வெரி ரேராக எல்லாம் வித்தின் அந்த கண்ட்ரிக்குள்ள டொமஸ்டிக் ஷிப்பிங் மட்டும்தான் இதில் இருக்குது. ஆனால் அந்த வாட்டர்லாம் இப்போ என்ன ஆச்சுன்னா கமர்ஷியலாக வந்து ஃபிஷ் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அது நான் ஒரு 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 டாக்குமெண்ட்ரி பார்த்தேன், அங்கே ஷிப்லேயே போட்டாங்க. அதாவது இதனுடைய நேச்சுரல் இது வந்து ஸ்பாயில் ஆகிட்டுருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் மொதல் நாள் அந்த மறுநாள் காலையில் எல்லா பேசஞ்சர்ஸ்க்கும் சேஃப்டி ப்ரீஃபிங்ஸ் கொடுத்தாங்க, என்ன எமர்ஜென்சினா எப்படி என்ன இது எல்லாம். நாங்கள் வந்து ஒரு அந்த ஷிப்பில் வந்து 200 பேர் இருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கின்னு 60 பேர் தான் இருந்தோம். ஆக்சுவலாக 60 பேர் கெப்பாசிட்டி. அதில் ஒரு 10 பேர் பைக்கர்ஸு, கொஞ்சம் பேர் கொலம்பியா. இதெல்லாம் வந்து ஒன்றா அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில் நல்லா some kind of corn ball, அப்புறம் கொஞ்சம் சாலடு, காஃபி அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. சாப்பாடு வந்து ரொம்ப கிரேட்டுன்னு சொல்ல முடியாது, but it was not bad. ஒரு மாதிரி டீசெண்டான சாப்பாடாக தான் இருந்தது. பட் இந்த ரூட் வந்து it is not like நம்ம கப்பலில் அது கடலில் போகிற மாதிரி கிடையாது. நிறைய மலைகளுக்கு உள்ள சில மலைகள் பனிமலை, சில மலை பனி இல்லாமல், சில இடங்களில் நேரோ ஸ்பேஸு, நிறைய டால்ஃபின், சீ லைன்ஸ், அப்புறம் வந்து அட்டர்ஸ் எல்லாம் நிறைய பார்க்க முடியும் இந்த ரூட்டில். அங்கேயே அந்த மேப்லேயே போடுவாங்க, லைவாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஷிப்பு வந்து நான் அப்புறம் கேப்டன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது he said it's 2019 built அப்படின்னாங்க. அதனால் எல்லாமே நல்லா புதுசாக ஒரு மாதிரி டீசெண்டாக தான் இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த கார்கோ டெக்கு தவிர மிச்சம் 3 ஃப்ளோரில் நிறைய நடக்கலாம், நடந்தே போகலாம், அந்த மாதிரி இருக்குது. அந்த ஒரு சைடு மலை எல்லாம் வந்து இன்னமும் ஸ்னோவோடு தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து அந்த சில இடங்களில் வந்து அப்படியே நேரோவான ஸ்பேஸில், இதுதான் நான் பார்த்த ஒரே ஊர் அந்த என்டையர் ட்ரிப்பில். அங்கேருந்து ஒரே ஒரு ஊர் மட்டும்தான், ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த ஆப்போசிட் டு பசிபிக்கில் ஊர் தெரியும். மிச்சம் எல்லாம் நோமேன் தான். எந்த மலையிலையும் ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. அக்கேஷனலாக அங்கங்கே அந்த இது ஃபிஷ்ஷிங் வெசல்ஸ் அந்த மாதிரி பார்க்கலாம். It's one of the unique in the world and it's so beautiful. ஒரு 2300-400 கிலோமீட்ரு. இந்த எனக்கு பின்னாடி நிற்கிற பையன் தான், அந்த ஹூட் போட்டுக்கிட்டு நிற்கிறவன் தான், அந்த அவன் தான் ஒரு ஜெர்மனில் வந்து ஒரு டீச்சர். அவன் என்னுடைய ரூம்மேட்டாக இருந்தாப்புல என்னுடைய கேபினில். இந்த போகிற வழியில் ஒரு நிறைய இடத்துல இந்த மாதிரி லைட் ஹவுஸ் இருக்கும். பாறைகள் இருந்தால் கப்பல் போய் மோதிராமல் இருக்கிறக்காண்டி நிறைய இடத்துல லைட் ஹவுஸ். அங்கே அந்த பாறைகள்லாம் நிறைய அந்த சீ லைன் நிறைய பார்க்க முடிஞ்சது. அது என்னமோ தெரில, அங்கே போய் அது வந்து சன் பாத் எடுக்குதா என்னன்னு தெரியல. இது மாதிரி நிறைய இடத்துல எங்கெல்லாம் வந்து லைட் ஹவுஸ் இருக்கும். ஈவன் உஸ்வாயாவில் கூட இதே மாதிரி தான்.
இந்த மூணாவது நாள் இல்லாட்டி நாலாவது நாள் நினைக்கிறேன், அந்த ஷிப் கேப்டன் வந்து இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்து அந்த கண்ட்ரோல் ரூம், அதாவது அதை வந்து பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க ஷிப்பில் வந்து பிரிட்ஜ். இவர் தான் எங்களுடைய கேப்டன். ரொம்ப வயசானவர், பட் வெரி எக்ஸ்பீரியன்ஸ்டு. கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் பேசினார். ஆனால் மூஞ்சியை சீரியஸாக வச்சுக்கிட்டு ஜோக் அடிப்பார். எந்த ஒரு எக்ஸ்பிரஷனுமே காட்ட மாட்டார். கோவப்படுவார். நிறைய கொஸ்டின் கேட்டால் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆவார். But is good. அவர் வந்து அந்த எங்களை வந்து இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களை அந்த கேபின், அதாவது அதை வந்து பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க, கண்ட்ரோல் ரூம் என்ன அலோவ் பண்ணார். நான் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பெரிய அந்த கண்ட்ரோல் சென்டர், அதாவது இங்கே வந்து அந்த சோனாரு, அப்புறம் ரூட்டு, ரேடார் டிடெக்ஷன், அந்த டெப்த்து, அந்த மாதிரி. ஆனால் இந்த ஷிப் வந்து ஈவன் தோ it's 2019, இதில் வந்து ஆட்டோ பைலட்லாம் கிடையாது. அதாவது க்ரூஸ் மாதிரி இருக்கும், பட் வந்து ஸ்டில் கேப்டன் வந்து இது பண்ணணும். இப்போ உள்ள மாடர்ன் ஷிப்பெல்லாம் வந்து ரூட்டே நீங்கள் போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு போகும். இது வந்து நீங்கள் அது ரூட்டில் போகும். ஆனால் ஒரு மாதிரி நம்மளே ப்ரீ டிட்டர்மின் பண்ணி சேட்டலைட் நேவிகேஷன் அந்த அளவுக்கு கிடையாது. ஓரளவுக்கு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அந்த சோனாரு, மேப்பிங் எல்லாமே, ரேடார் இதெல்லாம் இருந்தது. எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. ஏன்னா நான் இது மாதிரிலாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கேன். பெரிய பெரிய கெமிக்கல் பிளான்ட்டுக்கு என்டையர் கண்ட்ரோல் சிஸ்டம்லாம் நான் தான் ஆர்கிடெக்சர்லாம் டிசைன் பண்ணியிருக்கேன், சாஃப்ட்வேர்லாம் டெவலப் பண்ணியிருக்கேன்.
அது வந்து எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதுலேயும் ஃபஸ்ட் டைமாக ஒரு ஷிப்புக்குள்ளே நம்மளை வந்து ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க முடிஞ்சது. எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நிறையா கொஸ்டின் கேட்க முடிஞ்சது. எனக்கு வந்து இதை கம்ப்ளீட்டாக கோரிலேட் பண்ண முடிஞ்சது. அது ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். ஏன்னா நம்ம க்ரூஸில் ஷிப்பில் போனாலும் அந்த கண்ட்ரோல் ரூமுக்குள்ளெல்லாம் போய் ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் பார்க்குறதுக்கு வந்து அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருந்தது எனக்கு. I really enjoy that. Even என்னை வந்து அந்த கேப்டன் சேர்ல எல்லாம் உட்கார வச்சார். ஆல்மோஸ்ட் the last day வந்து அந்த பைக் இருக்கிறவங்கள மட்டும் அந்த கீழே கார்கோ டெக்கு இதான் என்னோடய பைக்கெல்லாம் அந்த வந்து ஆங்கர் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு மாதிரி கட்டி ஸ்ட்ராப் போட்டு இது பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 10 பைக் இருக்கும். இவர் பேர் வந்து கீனன் அண்ட் அவங்க ஒய்ஃப் பேர் வந்து கிரண். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஃபேமஸான நேஷ்னல் ஜியோகிராஃபியோடைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் அண்ட் ரிசர்ச்சர்ஸ். ரெண்டு பேருமே ஒரு பயாலஜிஸ்ட். அவங்க இந்த ரீஜனில் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணுறாங்க. நானும் அவங்களும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நானும் நிறையா ரிசர்ச்சில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால we are able to ஒரு மாதிரி கனெக்ட் ஆகிட்டோம். இந்த 4 நாள் வந்து ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. இப்போ அவங்களோட கம்யூனிகேஷனில் தான் இருக்கேன். அவங்க நிறைய all over the world travel பண்ணி நிறைய நேஷ்னல் ஜியோகிராஃபிக்கோடைய control, I mean photographic research, biology அந்த மாதிரி ஓஷன்லலாம் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து அந்த அந்த ரீஜனில் உள்ள பேர்ட்ஸ், அனிமல், அந்த பியூமா அந்த இதெல்லாம் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து ரொம்ப இதாக இது பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரிஜினலி ஃப்ரம் அலாஸ்கா, அவங்க ஒய்ஃப் வந்து ஃப்ரம் கலிஃபோர்னியா. இப்போ வந்து நானும் அவங்க கூட தொடர்பில் தான் இருக்கேன். இது மாதிரி நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பீப்புள் எல்லாம் நான் மீட் பண்ணேன் இந்த ஷிப்பில். கடைசி நாள் வந்து அஸ் அன் என்டர்டைன்மெண்ட் அங்கே வந்து ஒரு பிங்கோ கேம் அது மாதிரி ஒன்று வச்சாங்க ஷிப் ப்ரீஃபாக. அஞ்சாவது நாள் காலையில் அந்த போர்த்தோ மாண்ட் ஏர்லி மார்னிங் வந்து சேர்ந்துருச்சு. எங்களுக்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் வந்து அவங்கவுங்க பைக்கு, சில பேர் வெஹிக்கிள்லாம் வச்சுருந்தாங்க, எல்லோரும் எடுத்துக்கிட்டு நான் அங்கேருந்து ஒரு 3 நாள் பயணம் செஞ்சு சாண்டியாகோ வந்து சேர்ந்துட்டேன். 1100 கிலோமீட்ரு. அங்கே வந்து என் பைக்கெல்லாம் ரிப்பேர் பண்ணி ஒரு ஷிப்பிங் கம்பெனியில் என் பைக்கை ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு ஆஃப்ரிக்காவுக்கு ஷிப் பண்ணுறதுக்காக நான் டெக்ஸாஸ் வந்துட்டேன். அடுத்து பப்ளிஷ் பண்ணும்போது நான் ஆல்மோஸ்ட் என்னுடைய பைக்கை வந்து ஆஃப்ரிக்காவுக்கு ஷிப்பிங் ப்ராசஸ் எல்லாம் ஃபினிஷ் பண்ணி வெரி சூன் ஆஃப்ரிக்கா பயணத்தை ஆரம்பிக்கிறேன்.